நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிழமைகள்லையும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆட்சி செய்து அந்த கிரகங்களுக்கு தகுந்தாற் போல நிறங்கள் அந்த கிழமைகளில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக நம்பப்படுது. அந்த அதன்படி நம்ம பார்த்தா ஞாயிற்றுக்கிழமைக்கு ஆரஞ்சு, திங்கக்கிழமைக்கு வெள்ளையில் சிகப்பு, செவ்வாய்க்கிழமைக்கு சிவப்பு, புதன்கிழமைக்கு பச்சை, வியாழனுக்கு மஞ்சள் அண்ட் பொன்னிறம், வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளையில் நீல நிறம், சனிக்கிழமைகளில் நீலம் அல்லது கருப்பு. இந்த நிறங்களை அந்தந்த கிழமைகளில் நீங்கள் உபயோகிச்சிங்கன்னா, ஏதாவது உங்கள் கண்ணில் படுற மாதிரி அந்த நிறங்களை வந்து வச்சு நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக அந்த நாள் மாறும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்கிற ஒரு செய்தி. நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஜோதிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும்.